நல்ல வேலை. ஏன்டா வந்தேனா இப்போ தயவு செய்து இந்த மாதிரி லைட் அடிக்கிறாங்க ரோட்டோரமாக. ஏ லேடிஸ் வாய்ஸ் கேட்குதுப்பா. ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டு வண்டி எத்தனை நிற்கிது நீங்களே பாருங்களேன். நண்பர்களே, நாம உத்தரப்பிரதேசில் கான்பூரில் மார்க்கெட்டில் லோடு இறக்கியாச்சு. என்ன லோடு இறக்கணும்னா இளநீ லோடு இறக்கியாச்சு. இப்போ அடுத்த லோடுக்கு நம்ம வந்து கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னா கான்பூர்லேருந்து நம்ம வந்து சிர்ச்சாகாஞ்சி போகிறோம். சிர்ச்சாகாஞ்சி சிர்ச்சா ஐயோ ஐ வர மாதிரி சிர்ச்சாகாஞ்சியை சிர்ச்சாகாஞ்சி போகிறோம். இங்கேருந்து சிர்ச்சாகாஞ்சிக்கு எத்தனை கிலோமீட்டர்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர் எம்டி போகிறோம். இப்போ நம்ம அங்கே ஆஃபீஸ் போகிற நேரம் போய் ஒன்றும் லோடு கன்ஃபார்மாக செட் ஆகலை. கிழங்கு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் கன்ஃபார்ம் தெரியல. நான் வாங்க பேசிக்கலாம் அப்படின்னாங்க. நம்ம நேரம் அவ்வளோ எடுத்துகிட்டு கிளம்பலாம். இப்போதான் நம்ம வந்து வாடகைலாம் வாங்கிட்டு கிளம்புறோம். இப்போ இன்னுமே நம்ம எங்கே இருக்கோம்னா மார்க்கெட்டில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக இங்கேயே ஒரு லோடு செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு, அப்புறம் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் இப்போ மறுபடியும் இன்னொரு லோடு சாமி லைட் போட்டுக்கலாம். முருகா கிளம்பலாம். வாங்க என்னுடன் பயணிக்கலாம் நீங்களும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் போகக்கூடாது. இதில் திருப்பிக்கலாமா அந்த திருப்பிக்கலாமா?
நீங்கள் முன்னாடி ரிவர்ஸ் திருப்பி போங்க.
இதில் போனால் இந்த வண்டி எடுக்கலாமே.
எந்த வண்டி?
இதில் தானே பேச
ஆமாம் ஆமாம்.
திருப்பிக்கலாமா?
மார்க்கெட்லேருந்து கிளம்பிட்டேங்க.
கரெக்டாக கேட்டாண்டே இருக்கும்.
மார்க்கெட்.
நண்பர்களே, நம்ம பைபாஸ் ஏறியாச்சு. ஆக்சுவலாக இங்கேருந்து இரநூறு மீட்டர் தான், அதுக்கு வரதுக்கே இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கேட்டுலேயே மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கேட்டுலேயே மாட்டிக்கிட்டோம். ஏன்னா நிறைய வண்டிங்க காட்டியிருப்பேன். அதான் இப்போ எடுத்து விட்டு நேராக ஒரே பாரு ஆட்டோக்காரர் எதிலடா போறீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க? ஓகே, நம்ம வழியில என்னென்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணுவோம். நவீன இறக்குனதுல ஓகே, அங்கேருந்து வந்து எவ்வளோ வாடகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எவ்வளோ வாடகை, என்ன செலவாச்சு, எவ்வளோ என்ன ஏதுன்னு எல்லாமே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. யூபிக்கு போன தடவை நம்ம வரும்போது இதே சிர்சாகாஞ்சியில் தான் நம்ம லோடு ஏற்றிட்டு போனோம். உருளைக்கிழங்கு எங்கே சென்னைக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் லோடு இறக்காமல் பெரிய அவஸ்தைப்பட்டோம். இந்த தடவை என்ன நடக்க போகுது தெரியல.
A few moments later.
நண்பர்களே, மணி வந்து எட்டரை மணி ஆகுது. எங்கே இருக்கோன்னா இட்டாவாக்கு ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு முன்னால் இருக்கும். சரி, ஓனர் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் போட சொன்னார். சரி, அதனால் நாளைக்கு வந்து வண்டி டியூ கட்டணுமாமா. சரி, அதனால் அங்கேருந்து ரொம்ப தூரம் பார்த்துட்டு வந்து இங்கே இல்லை, இங்கே இருக்குது, கேட்டு பாப்பா எவ்வளோ சொல்கிறாங்க. நண்பர்களே, கடைக்கு வந்தாச்சு. என்னன்னா ஆக்சுவலாக இங்கே ரெண்டு மூணு பார்த்தோம். இந்த சாம்சங் பெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆக்சுவலாக செகண்ட் ஹேண்டு. அது வந்து என்ன ரேட்னா ஆறாயிரரூவா, sorry five triple nine five triple nine ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. அடுத்து வந்து நாங்கள் ஒன் ப்ளஸ் பார்த்தோம். அதான் இந்த பட்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ப்ளூடூத்து, ஏன்னா எனக்கு மெயினாக இது தேவைப்படுது, இது எடிட்டிங் பர்பஸ்க்கு. இந்த ப்ளூடூத் இல்லாதனாலே என்னால் எடிட்டிங் சரியாக பண்ண முடியல. சரி, அதனால் அதை வாங்கலாம் அப்படின்னு இது ட்ரை பண்ணோம். நல்லா இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு. ஆல்ரெடி இந்த பட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சும்மா ஜஸ்ட் நம்ம காட்டலாம் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. இதுதான் பார்த்தீங்களா, ஆன்லைன் ப்ரைஸ் வந்து ஆறு ஐநூறு. இது வந்து ரெண்டு மாதம் யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த பேண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒன் இயர் வாரண்டியாமா. கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஒர்க் ஆகுமாமா. சரி ஓகே ஃபைன், பார்க்கலாம் இருங்க, அதை வாங்கலாம் அப்படின்ட்டு. ஃபோன்லாம் நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. கேட்டேன், ஆன்லைன் ப்ரைஸோட கம்மியாக இருக்கா, இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரியாதுல்ல, சும்மா தெரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்காக தான் சும்மா நம்ம பார்த்தோம் அப்படின்னு ஒரு vlog. Okay, money transfer complete. முடிஞ்சால் இதை வாங்குவோம், இல்லைன்னா போகலாம். ஐஸ் இந்த ப்ளூடூத்தில் பார்த்தீங்கன்னா மேல் வாய்ஸு ஃபீமேல் வாய்ஸாக மாற்றிக்கலாமா பாருங்கப்பா, புதுசாக இருக்குது. மேல் வாய்ஸ்.
हेलो
ஓ பையா போல போல.
हेलो हेलो
ஏ லேடிஸ் வாய்ஸ் கேட்குதுப்பா.
लेडीज वॉइस, ये चाइल्ड वॉइस।
ஓ சைல்டு வாய்ஸ் வேறு வேறு வேறு.
हेलो हेलो हेलो.
சரி வாங்க போகலாம். நம்ம இப்போ வாங்குறதா இருந்தால் இதெல்லாம் கேட்கணும்.
காய்ஸ் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். அட அந்த வாய்ஸ் தாங்க வேற லெவல். என்ன உண்மையாலுமே ஒரு ஆச்சரியப்படுத்திடுச்சு. அந்த மாதிரி நான் இது வரைக்கும் யார்ட்டையுமே கேட்டது கிடையாது. அதுவும் சின்ன குழந்தை மாதிரி கேட்குது, பொண்ணு மாதிரி கேட்குது, பெரிய ஆள் மாதிரி கேட்குது, நார்மலாக நம்ம வாய்ஸ் கேட்குது. சார் சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி வாய்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுவும் சாதாரண ஒரு நெட் பேண்டு, ஒரு ப்ளூடூத்து, அதில் வந்து இத்தனை ஃபீச்சர் இருக்குன்னும் போது அதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுங்களா? பிராண்டு வந்து கேடிஎம்னு ஒரு பிராண்டு. அதோட ப்ரைஸு ஆயிரத்தி நானூறுரூவா இங்கே. ஆனால் வந்து குறைச்சா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது அந்த ரேஞ்சுக்கு பார்க்கலாம். ஆனால் பட் ஒர்த்துங்க, நல்லா இருக்குது. நம்ம பார்த்தது வந்து ரெண்டாயிரம் ரூபா. சரி இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கவனம் வந்துட்டோம். நண்பர்களே மணி வந்து ஏன்டா இவ்வளோ ஹைட்டில் காட்டுறேன், பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா ஒரு ஃபன்னாக காட்டினேன். ஆக்சுவலாக எங்கே இருக்கோன்னா இட்டாவா தாண்டி வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் நம்ம ப இதுக்கு. சாரி எங்கன்னா ஐயோ நேரத்தில் குழம்புறனே ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்தாலும் சாப்பிட்றதுக்கு தான். நம்ம தாபாக்கு வந்து அப்படி சரி சாப்பிட்லாம், அச்சோ ஆ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எத்தனையோ தாபா கடை நிறைய இருந்துச்சு, ஆனால் வண்டி நிறுத்த முடியல. நம்ம டக்குனு கிட்ட கிட்ட வர்றதுக்கு அப்புறம், அதாவது பாதி வந்ததுக்கு அப்புறம் தான் சரி சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வருது. அதனால ரொம்ப தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே இருந்துச்சு, வந்து சாப்பிட்லாம். நம்ம ஆள் உக்காந்துட்டாரு அங்கே ஜம்முன்னு. தாபாக்கு வந்து இது ஒரு ஃபெசிலிட்டிப்பா. நம்ம அழகாக அப்படியே சப்பளங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். நம்ம இந்த இடம் நமக்கு நல்லா இருக்குல்ல. நம்ம வண்டி தான் அங்கே இருக்குது. எங்கே போனாலும் எனக்கு இந்த ரொட்டி கிடச்சிருதுப்பா. இதே மாதிரி தான் ராஜஸ்தான்லேயும் கிடச்சிது. ஐ பேட் it. ஆனால் பட் வேறு வழி இல்லை, தான் சாப்பிட்ணும். பூம். நண்பர்களே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இப்போ தான் என்னென்ன சாப்பிட்டோன்னா சப்பாத்தி, சாரி ரொட்டியா ஏதோ ஒன்று, ரொட்டி பருப்பு சா அந்த குழம்பு, அப்புறம் வந்து சன்னா மசாலா. சாப்பிட்டோடனே எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இவ்வளோ கம்மியாக செஞ்சு என் கையை கட்டி போட்டிங்களே, இப்படி செஞ்சதுக்கு உன் கையை வெட்டி போட்டிருக்கணும், கட்டி போடு தப்பு தான்டா அந்த மாதிரி ஆகிப்போச்சு கைஸ். ஏன்னா நல்ல வேலை ஏன்டா வந்தேன் ஆகிப்போச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி லைட் அடிக்கிறாங்க ரோட்டோரமாக தாபா இருக்குன்னு தயவு செஞ்சு நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணவே ட்ரை பண்ணாதீங்க. Waste of time, waste of money, waste of வயிறு. ஓகே கைஸ், நம்ம அந்த தாபாலேருந்து கிளம்பியாச்சு. மணி வந்து பதினோரு மணி ஆகுது. ஆக்சுவலாக எவ்வளோ ஆச்சுன்னா மொத்த அமௌண்ட் வந்து நூற்றி எண்பது ரூபா. அமௌண்ட்டு பரவாயில்ல, கம்மி தான். அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை, அந்த டேஸ்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டு ஓகே தான். இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்திருந்தால் இந்த மாதிரி நான் பெரிய ஹோட்டலில் கூட சாப்பிட்ருக்கலாம். ஓகே, அது நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். நண்பர்களே, மணி வந்து எட்டரை மணி ஆகுது. எங்கே இருக்கோம்னா ஆஃபீஸ் அங்கே இருக்கோம். ஆக்சுவலாக இது என்ன ஆஃபீஸ் தெரியுங்களா? நானே காலையில் எழுந்திரிச்ச உடனே எங்கடா இருக்கோ எப்படி இருக்குமே புரியல. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியில் வந்து பார்க்கும்போது தெரியுது இது எந்த ஆஃபீஸ்னால், நான் போன தடவை யூபி வந்தப்போ கூட காமிச்சிருப்பேன்ல. நண்பர்கள் இங்கே பாருங்கள், நமக்கு கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு தமிழ்நாட்டு ஆஃபீஸ் இருக்குது. ஆஃபீஸ் இருக்குது, தமிழ்நாட்டு வண்டி நிறையா இருக்குது. ஆனால் நம்ம வண்டி கம்மியாக இருக்குன்னு சொன்னல. ஆக்சுவலாக நம்ம இருந்தது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயிட் பில்டிங்கு, அதை தாண்டி கிட்டத்தட்ட அதான் நினைக்கிறேன். நம்ம போன ட்ரிப் வந்தப்போ அந்த ஆஃபீஸு அது வந்து வேறு வண்டி, அது பதினாலு வீலு. இங்கே வந்து இவங்க இங்கே தான் எடுப்பாங்க போல். சரி, அதனால் இப்போ லோடு செட் ஆகிருக்கு. என்ன லோடு என்னன்னு தெரியல, போய் கேட்போம். ஆக்சுவலாக இங்கே தண்ணியே இல்லை கைஸ், பாத்திரமே விளக்கலை. ஆக்சுவலாக பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு விளக்கலான்னு பார்த்து தண்ணி இதாக விட்றேன் இதாக விட்றேன்னாங்க. அப்புறம் என்ன அங்கே ஒருத்தர் விளக்கி இருக்காரு அப்படின்னு கேட்பீங்க. அவர் எதா பாருங்கள், வண்டியிலே இருக்கும் போல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு விளக்குறாரு. சரி ஓகே, என்ன லோடு என்னன்னு பார்ப்போம். Let's come on waiting for I for load. நம்ம டிரைவர் எங்கே வண்டியில் இருக்கார், போகலாமா? வாங்க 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 போகலாம். அமாளி யார் வரலையா? அமாளி அமாளி பாத்திரமே விளக்கல. ஓ ஷிட். சரி அங்கே போய் பார்த்துக்கலாம். அங்கே ஒரு வண்டி லோடு கிளம்பிருச்சு. என்னென்ன வண்டி லோடு ஏற்றல அவ்வளோ பரபரப்பாக போயிட்டு கடைசியில் டீ கடை போயிருக்கு, என்னன்னுச்சு அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா அமாளி வரணும், அமாளி இன்னும் வரல. சரி அதுக்குள்ளே ஒரு டீ சாப்பிடலாம், காலையிலே டீ சாப்பிட்லான்ட்டு கடைக்கு வந்துட்டு ஆஃபீஸ்காரர் கூப்பிட்டாரு, ரிட்டர்ன் போயிட்டோம். சரி மறுபடியும் வந்து இந்த கடை ஞாபகம் இருக்குங்களா, போன ட்ரிப் வந்து பண்ணி அவர் அதே பெரியவர் இருக்கார். இங்கே டீ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேத சேபு தமிழ்நாட்டு வண்டி எத்தனை நிற்கிது நீங்களே பாருங்களேன்.
உத்தரப்பிரதேசில் எனக்கு பிடிச்சதே இந்த டீ தான்ப்பா. அந்த டீயான மெத்தேடு தான். அழகாக பானை இதில் போட்டு கொடுப்பாங்க. அதாவது இது ஒன் டைம் யூஸ் தான், நம்ம இது மறுபடியும் யூஸ் பண்ணுறது அப்படிலாம் கிடையாது. இது போ குடிச்சிட்டு அதில் தூக்கி போட்டுற வேண்டியதான். அது நிறையா உடஞ்சிருக்குது, அவ்வளோதான் நினைக்கிறேன். இதுக்கு பத்து ரூபான்னு நினைக்கிறேன். கா இதுக்கே காஸ்ட் அஞ்சு ரூபா போயிடும். டீக்கு அஞ்சு ரூபான்னா சரியாக போச்சு. இவங்களுக்கு எப்படி மீதின்னு தெரியல. போங்கப்பா ஆஃபீஸ்கார் உடனே அம்மாளி வந்துடுவாங்க அப்படின்னாங்க. நம்ம டீ குடிச்சிட்டு முட்டை வாங்கிட்டே வந்துட்டோம். ஆக்சுவலாக முட்டை வந்து ஏற்கனவே வாங்கலாம்னு நினச்சேன், நான் வாங்கலை. இப்போ வந்து முட்டை எவ்வளோன்னா எட்டு ரூபா இங்கே உத்தரப்பிரதேசத்தில். ஆறு முட்டை வாங்கினோம். ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பது, கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா ரவுண்டாக. போய் அம்மாளி வந்தோடனே இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னா நூறு கிலோமீட்டர் நம்ம லோடு ஏற்றுற இடம். அது என்ன நம்ம பார்ப்போம். போன ட்ரிப்பு எந்த ஊரில் ஏற்றுறோன்னா அந்த ஊர் பேர் சரியாக தெரியல. அது ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் போனோம். அதே உருளைக்கிழங்கு தான், நம்ம இப்பயும் உருளைக்கிழங்கு தான். எந்த ஊருக்குன்னா திருச்சிக்கு போகிறோம் கரெக்டாக. இங்கேருந்து நூறு கிலோமீட்டர் ஏற்றி ஏதோ ஃபர்தாபாத்தா என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்க, சரியாக தெரியல. இதான் அங்கே ஒரு லாரி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த லாரி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றின இடம். அதாவது நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ லோடு ஏற்றின இடம். செகண்ட் இங்கே ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வாட்சே அன்எக்ஸ்பெக்டட்.
இல்லைங்க. பின்னாடி போய் டக்குன்னு.
வாங்க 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 ஓகே பை. வரல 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 வரல. போதும் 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 போதும். போலாமா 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 போலாமா. நாங்கள் நேராக போகலான்னா எங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டு வண்டி, அவருக்கு பின்னால் அந்த வண்டி. இங்கே பார்த்தீங்களா வரிசையாக எப்படி நிற்குதுன்னு. இதில் யார் எப்படி போகிறது
வண்டி வருதா பாரு naveen, எல்லாம் போகலாம்.
எனக்கு இந்த இடம் தெரியல. இருங்க, அந்த அக்கா ஏறிட்டாங்க, ஏறிட்டா போகலாம். போகலாம்பா போகலாம்பா. போகலாம் ரைட் போகலாம் ரைட் போகலாம் ரைட். தங்க நேரத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? வண்டி இல்லைன்னு எங்கெங்கேயோ நிறுத்திருக்காங்கப்பா. ஓ, இதுவும் ஆஃபீஸோ? ஒரே வண்டி நிற்கிது. ஆஃபீஸ் இல்லை, அதான் ஆஃபீஸ். ஏ கட்
ஃபர்தாபாத் கிளம்பியாச்சு காய்ஸ். இங்கேருந்து கரெக்டாக ஃபர்தாபாத்துக்கு நூற்றி மூணு கிலோமீட்டரு. இப்போ ஆப்போசிட் ரூட்டில் ஏன் போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம ஆஃபீஸுலேருந்து லெஃப்ட் திரும்பி போனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் சுற்றி வரணுமா. அங்கே அது இல்லாமல் டிராஃபிக் ஆகும், நீ இப்படியே ஷார்ட்டாக போய்க்க, இதான் நமக்கு பக்கம் அப்படின்னு நம்ம அமாலி சொன்னார்.
வரலாம் வரலாம்.
அதனால் நம்ம இதில் தான் வந்தாச்சு கட்டிங்க்கு.
ஏ கட்ட வாங்க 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 வாங்க. போலாம்போ போலாம்போ போலாம்போ. ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கு. போலாம்போ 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 போலாம் ரைட் போலாம் ரைட் போலாம் ரைட்.
ஓகே நண்பர்களே, நம்ம லோடு ஏற்ற கிளம்பிட்டோம். என்ன லோடு, என்ன ஏற்றணும், என்ன ஆச்சு எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். என்னென்ன வேணும் சின்னதாக வீடியோ முடிச்சுட்டு அப்படின்னு நினைப்பீங்க. இதை வந்து ஒரு பார்ட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம லோடிங் ஏற்றுறது ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு பார்ட் முடிச்சாலும் நம்ம லோடு ஏற்ற போடுறது, லோடு ஏற்றுறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்ன உங்கள் உங்கள் அபிப்பிராயம் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye.
நண்பர்களே, நாம லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். எங்கே கிளம்புறோம்னா